சில மாதங்களுக்கு முன்னாடி சீரியல் நடிகையான priyanka nalkari அவங்க தன்னோட கணவர் கூட விவாகரத்து வாங்கிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தி சமூக வலைத்தளங்கள்ல ரொம்ப பரவலா பேசப்பட்டுச்சு. இப்போ அவங்களோட விவாகரத்து கதை என்ன தெரியுமா ஆச்சு? இப்படி ஆகணும்னு யாருமே எதிர்பார்க்கல. எல்லாருமே எப்படி இந்த மாதிரி ஆச்சு அப்படின்னு ரொம்பவும் அதிர்ச்சியா இருக்காங்க. இது ஒரு பக்கம் இருக்க, இன்னைக்கு மே ஒண்ணு ajith அவர்களோட பிறந்த நாள் அப்படின்றதுனால ajith அவர்களோட காதல் மனைவி என்ன தெரியுமா கிஃப்ட் கொடுத்திருக்காங்க. இதுவுமே இப்ப சமூக வலைத்தளத்துல ட்ரெண்டிங்கா இருக்கு. என்ன அப்படின்றத இந்த வீடியோல நம்ம முழுமையா பார்க்கலாம். ரோஜா சீரியல்ல நடிக்கக்கூடிய priyanka nalkari அப்படின்ற இந்த ஒரு நடிகை இப்போ ஜீ தமிழ்ல ஒளிபரப்பாகிட்டு இருக்க nala thamayanthi அப்படின்ற ரோல்ல நடிச்சிட்டு இருக்காங்க. தெலுங்கு தாய்மொழியா கொண்டவங்க தான் பிரியங்கா. அங்க நாகார்ஜுனா, பத்மா பிரியா போன்றோருக்கு தங்கையா திரைப்படங்கள்ல நடிச்சிருக்காங்க. அதோட பதினஞ்சுக்கும் மேற்பட்ட சீரியல்ல நடிச்சு முடிச்சுட்டு தமிழுக்கு வருகை தந்திருக்காங்க. தமிழ்ல அறிமுகமான முதல் சீரியல்லையே பிரியங்காவுக்கு நல்ல வரவேற்பு கிடைச்சது அப்படின்னே சொல்லலாம். ரோஜா சீரியல்ல நடிக்க வரதுக்கு முன்னாடியே மலேசியால தொழிலதிபர் ஒருத்தவர் ராகுல் அப்படின்றவர்கிட்ட இவங்களுக்கும் அவங்களுக்கும் நிச்சயதார்த்தம் நடந்தது அப்படின்ற மாதிரி சொல்றாங்க. ஆனா பல காரணங்கள்னால அந்த திருமணம் பாதியிலே நின்னுடுச்சாம். கருத்து வேறுபாட்டினால ரெண்டு பேருமே திருமணத்தை நிறுத்திட்டாங்க அப்படின்னு பிரியங்கா ஒரு பேட்டியில சொல்லியிருந்தாங்க. அதுக்கப்புறமா தொடர்ந்து பிஸியா சீரியல்ல நடிச்சிட்டு இருந்தாங்க. ரோஜா சீரியல் முடிஞ்ச பிறகு ஜீ தமிழ்ல சீதாராமன் அப்படின்ற சீரியல்ல என்ட்ரி கொடுத்தாங்க. அந்த சீரியல்ல நடிக்கும் போதே பிரியங்காவுக்கு மலேசியால முருகன் கோயில்ல பயங்கர சிம்பிளா திருமணம் நடந்தது. மாப்பிள்ளை வேற யாருமே கிடையாது, அதே ராகுல் தான். பிரிவுக்கு பின்னாடி மறுபடியும் ரெண்டு பேரும் சமாதானமாகி காதலிக்க தொடங்கி அந்த காதல் திருமணத்துல முடிஞ்சிருக்கு அப்படின்னே சொல்லலாம். கணவரோட அதுக்கப்புறமா மலேசியா போயிட்டாங்க. சீரியலுமே விலகிட்டாங்க. பிசினஸ்ல ரொம்ப பிஸியாவும் ஆகிட்டாங்க. ஆனா பிரியங்கா திடீர்னு சீரியல்ல இருந்து விலகி மறுபடியும் nala thamayanthi அப்படின்ற சீரியல்ல ரீ என்ட்ரி கொடுத்தாங்க. அப்பதான் ரெண்டு மாசத்துக்கு முன்னாடி பிரியங்கா நல்காரிக்கு விவாகரத்து ஆயிடுச்சு அப்படின்ற ஒரு செய்தி இணையத்துல பரவலாச்சு. ரெண்டு பேருமே ஒருத்தர் ஒருத்தர் அன்ஃபாலோ பண்ணிக்கிட்டாங்க, போட்டோஸும் டெலீட் பண்ணிட்டாங்க அப்படின்ற ஒரு செய்தியும் வந்தது. திருமணம் முடிஞ்சு ஒரு வருஷம் கூட ஆகல, கணவர் ராகுல பிரிஞ்சுட்டாங்க அப்படின்ற தகவலுமே வெளியாச்சு. அது மட்டும் இல்லாம தான் சிங்கிளா இருப்பதா priyanka nalkari அவங்களோட Instagram பதிவிலுமே பதிவிட்டிருந்தாங்க. இப்படி போயிட்டு இருக்கக்கூடிய நிலையில பிரியங்கா தற்போது மீண்டும் தன்னோட காதல் கணவர் கூட இணைஞ்சிருக்காங்களா. அதை உறுதி செய்யற விதமா தன்னோட பிறந்த நாள் அன்னைக்கு கணவர் கூட எடுத்துக்கிட்டு ஒரு ரொமான்டிக் புகைப்படங்களை தான் அவங்க ஷேர் பண்ணிருக்காங்க. ரெண்டு பேரும் ஒரே ட்ரெஸ் வந்து அணிஞ்சு கேக் வெட்டி இந்த பிறந்த நாளை வந்து கொண்டாடி இருக்காங்க. கழுத்துல தாலியோடையும் இருக்காங்க. இதை பார்த்தா பல ரசிகர்களும் அவங்களோட விஷஸை தெரிவிச்சிட்டு இருக்காங்க அப்படின்னே சொல்லலாம். இது ஒரு பக்கம் இருக்கா, தமிழ் சினிமாவுல முன்னணி நடிகரானவர் தான் நடிகர் ajith kumar. இன்னைக்கு அவரோட ஐம்பத்தி மூணாவது பிறந்த நாளை கொண்டாடிட்டு இருக்காரு. இந்த நிலையில அவரோட பிறந்த நாள் அப்படின்றது ரசிகர்களுக்கு கொண்டாட்டமான நாளா தான் இருக்கு. எல்லா வருடமும் தலை பிறந்த நாளை அவங்க தான் கொண்டாடிட்டு இருக்காங்க. இந்த நிலையில இன்னைக்கு நடிகர் ajith அவர்களுக்கு மனைவி ஷாலினி பிறந்த நாளை கொண்டாடி இருக்காங்க. இந்த நிலையில ஷாலினி அவங்களுக்கு பிடிச்ச பைக்கை தான் பிறந்த நாளுக்கு பரிசா கொடுத்திருக்காங்க. அதுவும் ஏதோ பெரிய பைக்கு, கிட்டத்தட்ட இருபத்தி மூணு லட்சம் மதிப்புத்தக்க பைக்கை தான் வாங்கி கொடுத்திருக்காங்களாம். இந்த பைக்கை ஐம்பத்தி மூணாவது பிறந்த நாளுக்கு வாங்கி கொடுத்ததுனால அஜித்தும் ஹாப்பி, ஷாலினியும் ஹாப்பி, பார்த்த ரசிகர்களும் ஹாப்பி அப்படின்ற மாதிரி தான் செய்திகள் வெளியாகிட்டு இருக்கு. இதெல்லாம் பத்தி உங்களோட கருத்துக்களை கீழே கமெண்ட்ஸ்ல தெரிவிங்க.